M G R T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணையறாரு K.C Palaniswami அவர்கள். அவரை ஷோக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. Sir, தொடர்ந்து வந்து தவெகவினர் வந்து மௌனம் சாதிச்சுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேட்டா நாங்க வந்து துக்கத்துல கலந்துகிட்டோம், பதினாறு நாள் துக்கத்தை முடிச்சுட்டு நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் மௌனத்தை கலைச்சாரு. இன்னைக்கு வந்து அவங்க கேஸ் ஒரு குழு அமைக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு சாதகமாவே அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு கேட்கணும்னு தோணுது என்னன்னா, கேஸ்ல வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்க, இது ஒரு விபத்து அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆனா பிரஸ் மீட்ல கொடுக்கும்போது இது வந்து திட்டமிட்ட சதி அப்படின்னு திமுகவினர் மேல வந்து சாடி இருந்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணைக்காக மாற்றப்பட்டதற்கு பிறகு இந்த கருத்தை AadhavArjuna சொல்றார். பதினாறு நாள் துக்கம், அது வரைக்கும் பேசலன்னு சொன்னாரு. அப்ப இடைப்பட்ட காலத்துல முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்யாம இருந்தாங்களா என்ன? முன்ஜாமீன் மனு வந்து தாக்கல் செய்திருந்தாங்க. நம்ம இவங்க பிரஸ் மீட் அது ஒரு பக்கம், இன்றைய அந்த உத்தரவு வந்து எந்த அடிப்படையில இருக்கும், அதனுடைய விளைவுகள் அரசியல் ரீதியா எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். ஒன்று வந்து அருணா ஜெகதீசன் அந்த ஆணையம், அதனால இப்ப இன்றைக்கு திரு வில்சன் அவர்கள் சொல்லியிருப்பார் அந்த ஆணையம் தொடரும் என்று சொல்லி. ஆனா உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில இரண்டு ஐஜி அந்தஸ்துக்கு குறையில்லாத ஐபிஎஸ் அதிகாரிகள் சேர்ந்த ஒரு குழு சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும், அது எஸ்ஐடி மானிட்டர்டு என்று வருகிற பொழுது அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் எந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பது வந்து தெரியல. அடுத்து திரு வில்சன் அவர்கள் இன்னொன்னு சொல்றது, இரண்டு பெயர், அதாவது பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு குழந்தை இறந்துருது, அந்த மனைவி வந்து மனு தாக்கல் செய்யறாங்க இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில். அவருடைய கணவர் மோசடியாக பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறாரு, கணவருக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை என்று சொல்லியிருக்காங்க இன்றைய தேதிக்கு. அதே போல இன்னொரு பெண், அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ வழக்கு விசாரணையினெல்லாம் சொல்லலை, ஏதோ நிதியுதவி செய்வதற்காக கையெழுத்து வேணும்னு என்கிட்ட ஏமாத்தி வாங்கிட்டாங்க என்று அவர்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறாங்க. அவர்கள் கூட இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலேயே இலவசமா வாதாடுறதுக்கு எங்களை வழக்கறிஞர் ஏற்பாடு செய்து கொடுங்கன்னு ஒரு மனுவும் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அது மோசடியாக இவங்களுக்கு தெரியாமலே, இவர்கள் நாலேஜ் இல்லாமலே அப்படி அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் ஏமாற்றப்பட்டிருந்தால் அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்க சிபிஐக்கு உத்தரவிடுகிறோம்னு நீதிபதி சொல்லியிருக்காங்க. வில்சன் வந்து அது குற்றவியல் நடைமுறைக்கு, அதை கிரிமினல் வழக்கா அதில் யார் தவறு செய்வார்களோ அது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாரு. ஆனா வில்சன் சொல்ற இன்னொரு கருத்து, அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த உத்தரவு ரத்தாயிடும்னு சொல்றாரு. இந்த உத்தரவு ரத்து ஆகாது. ஏன்னா விஜய் சார்ந்த அந்த டிவிகே கட்சியினுடைய அந்த மனு என்பது எஸ்ஐடி போடணும். அது சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு அவங்க தலைமையில ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இந்த கேஸை மானிட்டர் பண்ணணும். ஆனா டிவிகே கூட சிபிஐ கேட்கல. ஏன்னா அவர்களுக்கு இருக்கிற சிரமம், மாநிலத்தில் இருக்கிற எஸ்ஐடி விசாரித்தால் அது திமுக ஆதிக்கம் இருக்கும், சிபிஐ விசாரித்தால் அதுல பாஜகவுடைய ஆதிக்கம் இருக்கும். அப்ப இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஒருவரோட பிடியில மாட்டிக்க கூடாது, அதாவது முழுமையா சிபிஐக்கு போய் சிபிஐ கையில மாட்டிக்க கூடாது, முழுமையா இங்க எஸ்ஐடியில போய் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பிடியில வந்து மாட்டிக்க கூடாது. அவங்க அதனாலதான் ரெண்டு கலந்த கலவையா கேட்டாங்க. நீங்க வந்து ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைச்சு இதை கண்காணிக்கணும், மற்றபடி எஸ்ஐடி வேண்டாம், தமிழ்நாடு அரசாங்கம் நிர்ணயித்த, அதாவது சென்னை உயர்நீதிமன்ற நீதி நியமித்த அந்த எஸ்ஐடி வேண்டான்னு அவங்க வந்து கேட்கல. ஏன்னா அவர்களுக்கு ஒரு அரசியல் பயம். அப்ப வில்சன் அவர்கள் சொல்றது போல இந்த உத்தரவு ரத்தாகாது. ஏன்னா தவெக வந்து இப்படி ஒரு குழு அமைக்கணும்னு கேட்டிருக்கிறாங்க, கூட சிபிஐக்கு மாத்துறது சேர்த்து உத்தரவிடுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. அடுத்து பாஜகவை சார்ந்த உமா ஆனந்தன் ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க, அவர் சிபிஐ கேட்டிருக்கிறாங்க. அதனால ஒருவேளை இந்த ரெண்டு வழக்குகளும் போலியானது, அந்த வழக்கு தாக்கல் செய்தவர்களது அவங்க யார் பேர்ல தாக்கல் செய்ததோ அவர்களுக்கு தெரியாமலே அந்த வழக்குல சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறாங்கன்னா கூட இன்றைய உத்தரவு பாதிக்கப்படாது, அந்த சிபிஐக்கு சென்றது நிற்கும். ஆனா பிரச்சனை எங்க இருக்குன்னா, இன்றைய உத்தரவுல இன்ட்ரிம் ஆர்டர், அதாவது ஒரு இடைக்கால நிவாரணம் என்று சொல்லி ஃபைனல் நிவாரணமே கொடுத்துட்டாங்க. அந்த பெட்டிஷன்ல ஃபைனல் பிரேயரே சிபிஐ விசாரணை தான், அதுக்கு மேல எதுவும் கேட்கல. ஆனா இடைக்காலம்னு சொல்லி ஃபைனல் பிரேயரையே கொடுத்துட்டாங்க. அப்ப இனி வந்து ஃபைனல்ல இனி என்ன இருக்கு, nothing survives in the petition அப்படிங்கிற அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நீதிபதிகள் பயன்படுத்திய வார்த்தைகள் வந்து இன்ட்ரீம் ஆர்டர். தமிழ்நாடு அரசாங்கம் அவர்களுடைய கவுண்டர் ஃபைல் பண்ணல, அதுக்கு எட்டு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் எட்டு வாரத்துக்குள்ள, எட்டு வாரம்னா ரெண்டு மாசம், அப்போ டிசம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேல ஆயிடும். அப்ப கிறிஸ்மஸ் வெக்கேஷன் கோர்ட்டுக்கு வந்துடும். அப்ப ஜனவரி அப்ப கரெக்டா தேர்தலுக்கு இப்ப பிஜேபி பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனவரியில தேர்தல் கூட்டணி என்று.
கூட்டணி. ம்.
அப்ப இந்த ரெண்டு மாச காலத்தை பாஜக எப்படி பயன்படுத்திக்கணும்னா, இந்த ரெண்டு மாசத்துல விஜய் பாஜக கூட கூட்டணி என்பதை உறுதிப்படுத்தணும்.
ம்.
அப்படி விஜய் பாஜக கூட கூட்டணின்னு உறுதிப்படுத்தினால் இந்த வழக்கு திமுக அரசாங்கத்தை குற்றம் சொல்வதாக, செந்தில் பாலாஜி தான் இதற்கு காரணம் என்பதாக, திமுக அதாவது தமிழ்நாடு காவல்துறை சரியாக இதை கையாளவில்லை என்கிற விஷயங்கள்.
ம்.
எப்பவுமே ஒவ்வொரு விஷயத்திலையுமே நூறு பர்சன்ட் சரி நூறு பர்சன்ட் தவறுன்னு இருக்காது. ஒரு கொஞ்சம் நாற்பது பர்சன்ட் இங்க இருக்கும், அறுபது பர்சன்ட் இருக்கும்.
ம்.
அந்த நாற்பது எழுபது ஆகும், அறுபது வந்து இருபது ஆகலாம். இது எப்படி வேணாலும் வந்து அவர்கள் கலர் பண்ணிக்க முடியும்.
ம். ம்.
அப்ப இத ரெண்டு மாசத்துல விஜய் எடுக்கக்கூடிய அரசியல் ரீதியான முடிவுகள் பொறுத்து தான் இந்த வழக்கினுடைய, அதாவது சிபிஐ விசாரணை என்கிற அந்த கோணம்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்தியா முழுக்க அந்த சிபிஐ விசாரணை எப்படி ஆளுகிற கட்சியால், மத்தியில் ஆளுகிற பாஜகவால் பயன்படுத்தப்படுகிறது என்பது எல்லோருக்குமே தெரியும்.
ம். ம்.
அப்ப விஜய்க்கு இதுல நெருக்கடி, ரெண்டு மாசத்துல ஒரு பாஜகவோட அலையன்ஸுக்கு ஒத்துக்கொள்கிறாரா இல்லையா? அப்படி ஒத்துக்கொண்டால் அவருக்கு சிபிஐ நேசக்கரம் நீட்டும்.
ம்.
ஒத்துக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாடு அரசாங்கத்தின் வசம் அது ஒப்படைக்கப்பட்டு இதுல பெரிய சதியெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது விபத்து தான், இது தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொண்டு விசாரிக்கலாம்.
ம். இல்ல, இப்ப மௌனம் கலைஞ்சதே வந்து பாஜகவோட ஆதரவு இருக்கிறதுனாலதான் ஆதவ் அர்ஜுனா பேசவே செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட.
நீங்க இதுல ஆதவ் அர்ஜுனாவை வந்து நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு லாட்டரி வியாபாரி, அவங்களுக்கு அவங்க வியாபாரம் முக்கியம்.
ம். ம்.
இதுல விஜய் அவருடைய அந்த பர்சனல் ரெப்புடேஷன், ஏன்னா நீதியரசர் செந்தில்குமார் வந்து கொடுத்த உத்தரவுல விஜயை கடுமையா தாக்கி தன்னுடைய அதிகார வரம்புல இல்லாத ஒரு உத்தரவை அவர் பிறப்பித்தார்.
ம். ம். ம்.
அதுல விஜய் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லியிருந்தார்.
ம்.
அவ அதுகளை அவர் தவிர்த்திருக்கணும்.
ம்.
இந்த ஒரு எஸ்ஐடி தமிழ்நாடு அரசாங்கமே போட்டிருக்கலாம். அப்படி அந்த நீதிபதி ஒரு உத்தரவு போட்டதே தேவையில்லாத ஒரு விஷயம்.
ம்.
அதுலதான் இவருக்கு இவ்வளவு பிரச்சனை வந்து வந்தது.
ம். ம்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணம் இன்றைக்கு எதுவும் வழங்கப்படலை.
ம். ம்.
தமிழ்நாடு அரசாங்கம் ஏதோ ஒரு காம்பன்சேஷன் பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க.
ம்.
விஜய் வர்ற பதினேழாம் தேதி எல்லோருக்கும் அந்த நிவாரணங்கள் ஏதோ வழங்குறதா, இருபது லட்சம் வழங்குறது.
ம். ம்.
இதை தாண்டி உச்சநீதிமன்றத்தால வந்து அவர்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்படலை.
வழங்கப்படல. ம்.
இது எந்த அளவுக்கு அரசியல் ரீதியா பாஜக பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அது இந்த எட்டு வார காலம், இரண்டு மாத காலம்.
ம்.
அப்ப டிசம்பர் ஜனவரியில விஜய்க்கு அரசியல் ரீதியா ஒரு நெருக்கடி.
ம்.
ஆனா ஒருவேளை ஒரு பாஜகவோட கூட்டணி போனார்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் நசுக்கப்பட்டுரும்.
ம். ம். அலைன்ஸ்லாம் எப்ப சார் டிசைட்?
ஏன்னா கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லி அவர் அறிவிச்சிட்டு மீண்டும் பாஜகவோட கூட்டணி சென்றால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம்.
பல பேர் சொல்லலாம், அதாவது கொள்கை வேறு கூட்டணி வேறு. இப்ப வைகோ திமுகவை எதிர்த்து கட்சியை ஆரம்பிச்சுட்டு திமுக கூட கூட்டணி சேரலையான்னு, வைகோ ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் திமுக கூட கூட்டணி சேர்ந்தார்.
ம் ம்
அப்போ அந்த காலத்துல ராஜாஜியும் அண்ணாவும் எதிர் துருவங்களா இருந்தாங்க, அவங்க இணைஞ்சு பயணிக்கலையான்னா ராஜாஜி தனியா ஆட்சி அமைக்க முடியாது, அதனால அண்ணா அமைக்கிற ஆட்சியை நாங்க ஏத்துக்கிறோம் என்று முடிவுக்கு வந்துதான் கூட்டணி சேர்ந்தார்.
ம் ம் ம்
அப்ப அது மாதிரி நம்ம ஒவ்வொன்றா, அப்ப விஜய் பொறுத்த வரைக்கும் தனியா விஜய் இனிமேல் ஆட்சி அமைக்க முடியாது, பாஜக தயவு இல்லாம நம்ம கட்சி நடத்த முடியாது என்று ஏற்றுக்கொள்வதாக கருதப்படும்.
ம் ம் ம்
அவர் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தான்.
ம்
விஜயனுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு எது நல்லதுன்னா, பாஜகவை கலட்டி விட்டுட்டு அதிமுக விஜய் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அது நிச்சயமாக எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்தும் ஜெயலலிதா அம்மாவும் ஒரு கூட்டணி அமைத்தார்களோ அது போல இருக்கும்.
ம்
ஆனா அதுலயுமே அதிமுகவுக்கு ஆபத்து. ஆனா இருந்தாலும் கூட இந்த தேர்தல் முடிவுகள் வந்து வெற்றிகரமா இருக்கும். இருநூறு தொகுதிக்கு மேல வெற்றி அடையும்.
ம்
ஆனா பாஜக கூட விஜய் சேர்ந்தால் விஜயோட எதிர்காலம் பாதிக்கப்படும்.
கேள்விக்குறி. ம்
அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு அது பாதிக்கப்படும். நாளைக்கு விஜயை வச்சு அதிமுகவை அழிக்கிற முயற்சிகள்ல பாஜக ஈடுபடும்.
ம்
இப்ப எப்படி பீகார்ல நிதிஷ்குமார் பாத்தீங்கன்னா ஆளுக்கு நூத்தி ஒரு சீட்டு நூத்தி ஒரு சீட்டு சிராக் பாஸ்வான்.
ம் ம்
அப்ப நிதிஷ்குமார் பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலோட அவரோட கட்சி அவரு எல்லாமே காணாம போயிடுவாங்க. அது போன்ற நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் ஏற்படுத்துவதற்கு பாஜக முயற்சி செய்யும்.
ம்
அடுத்த தேர்தலில் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி அமைப்பதற்கு அவர்கள் முயற்சிப்பாங்க.
ம்
அப்ப விஜயை கையில் எடுத்துக்கிட்டு அதிமுகவை அழிப்பாங்க.
ம்
விஜய் சேர்ந்ததுனால அந்த மைனாரிட்டி அவரை ஆதரிக்கிறவர்கள் அந்த சித்தாந்த எதிர்ப்பு என்பதை வந்து அவரும் அடி வாங்குவார்.
ம்
அப்ப இந்த இரண்டு இடத்தை பயன்படுத்தி பாஜக தன்னை வளர்த்து கொள்ள முயற்சி செய்வாங்க.
ம் ம்
ஆனா தமிழ்நாடு மண் வந்து எப்பவும் ஒரு திராவிட பூமி.
திராவிட
அப்ப அந்த திராவிட அரசியல் என்பதுல திமுக போராடும்.
ம்
அதனால அதே திராவிட அரசியல்ல அதிமுகவும் விஜயும் கூட்டணி சேர்ந்து பாஜக இல்லாமல் பயணித்தால் வெற்றிகரமான கூட்டணியா இருக்கும்.
ம்
பாஜகவோட சேருகிற பொழுது அது ஒரு குழப்பமான நிலையை உண்டாக்கும். தேர்தலில் வெற்றி பெற்றாலும் எதிர்கால அரசியல் விஜய்க்கு சூன்யமாயிடும்.
ம்
விஜயை வச்சு அதிமுகவையும் நெருக்கடிக்கு உள்ளாக்குகிற வேலையை பாஜக செய்வாங்க.
ம் ம்
இந்த ரெண்டு மாத காலம் என்று உச்சநீதிமன்றம் கொடுத்தது திமுக பயன்படுத்தி அந்த கவுண்டர் போட்டு பயன்படுத்திக்குதோ இல்லையோ, பாஜக அரசியல் ரீதியாக பயன்படுத்திக் கொள்வாங்க.
ம். விஜய் என்னதான் சார் பண்ணும்? உங்களுடைய அரசியல் வியூகம் என்ன சார்?
இல்ல இல்ல விஜய் பொறுத்த வரைக்கும் ஒன்று தனித்து நிற்கலாம், அவருடைய பலம் என்ன என்பதை நிரூபிக்கலாம்.
ம்.
இல்லை எங்களுக்கு உடனடியாக ஆட்சி அதிகாரம் உறுதியா வேணும், அதுல நாங்க ரிஸ்க் எடுத்துக்க முடியாதுன்னா அதிமுக விஜய் கூட்டணி அமைக்கலாம்.
ம். ம்.
ஆனா அதை தாண்டி பாஜகவோட சேர்ந்தால் விஜயனுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகப்படும்.
ஆனா விஜய் தான் ஆட்சி அதிகாரம் கேட்கிறாரே.
இல்லை இப்ப வந்து அவர் அதெல்லாம் அது பார்ப்போம், அந்த இந்த அந்த கூட்டணி எப்படி வரும் என்பதை பொறுத்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும்.
ம். ம். ம்.
ஆனா நிச்சயமா அதிமுக தலைமையில தனிப்பட்ட முறையில் அதிமுக ஆட்சி அமைப்பதைத்தான் அதிமுக தொண்டர்கள் வாக்காளர்கள் விரும்புவாங்க.
ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் போல அந்த காம்பினேஷன் தான் கரெக்டா வரும். ஆந்திரால ஒரு இது நடந்தது, பாஜக சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண், பவன் கல்யாண் பாஜக, விஜய் இது வரைக்கும் பாஜக எதிர்ப்பு.
ம். நாயுடு.
அப்ப பவன் கல்யாண போல பாஜக ஆதரவு போர்ஸா விஜய் வரணும். அப்படி வரும்பொழுது எதிர்காலத்துல விஜய் தனித்து அரசியல் கட்சி நடத்த முடியாது, பாஜகவை சார்ந்து தான் பயணிக்க வேண்டியது வரும். அதான் இன்னொரு பவன் கல்யாணாகத்தான் அவர் வந்து இருக்கணும். சந்திரபாபு நாயுடு என்டிஆருக்கு பிறகு, அல்லது என்டிஆர் உயிரோடு இருக்கிற பொழுது இரண்டு மூன்று தேர்தலில் தனித்து அவர் தலைமையில வென்று ஆட்சி அமைச்சிருக்கிறார்.
ம்.
ஆனா ஜெயலலிதா அம்மா மரணத்துக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அது போல தமிழ்நாட்டில் வந்து வென்று ஆட்சி அமைக்கல.
ம். ம்.
சசிகலா ஆசீர்வாதத்துல ஆட்சி அமைச்சார்.
ம்.
ஜெயலலிதா அம்மா வெற்றி பெற்று கொடுத்த அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து ஆட்சி அமைத்தார்.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு அவர் பெரிய வெற்றி பெறல.
ம்.
அடுத்து சந்திரபாபு நாயுடுக்கும் ஜெகன்மோகனுக்கும் ஒரு இருந்த அந்த மோதல்ல ஒரு கடுமையான எதிர்க்கட்சி அரசியலை சந்திரபாபு நாயுடு செய்தார்.
ம்.
அதுல சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்டார்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல அந்த எதிர்க்கட்சி அரசியலை இதற்கு முன்பு அண்ணாமலை செய்தார்.
ம். ம்.
அதாவது மக்கள் பார்வையில எடப்பாடி பழனிசாமி செய்தாலும் கூட அண்ணாமலை செய்தது பெரிதா பேசப்பட்டது.
மக்கள் பார்வையில.
அடுத்து விஜய் இப்ப வரும் திமுகவை எதிர்த்து பேசுறது பெருசா பேசப்படுது.
ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா சந்திரபாபு நாயுடு அல்ல. பாஜகவும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு நாலு சதவீதம், ஆனா ஆந்திரால பன்னிரெண்டு பதினாலு சதவீதம் வைத்திருந்தார்கள்.
ம். ம். ம்.
அப்ப அதை வந்து நம்ம இங்க தமிழ்நாட்டில் ஒப்பிட முடியாது.
ம்.
பாஜக எதிர்ப்புணர்வு ஆந்திரா விட தமிழ்நாட்டில் மிக அதிகம், அந்த தாக்கம்.
ம். ம். ம்.
அதனால வந்து விஜயினுடைய அரசியல் எதிர்காலமும் அதிமுகவினுடைய அரசியல் எதிர்காலமும் சிதைக்கப்படாமல் பாதுகாக்க வேண்டியது அந்தந்த கட்சியை வழி நடத்துறவங்க தொண்டர்களது கடமையா இருக்கும்.
கட்சியின். ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி எங்கெல்லாம் போய் அலையன்ஸ் சேர போறாங்க அப்படிங்கறதெல்லாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு நன்றி சார்.